Hi guys, welcome back to my channel. Guys, நம்ம காவேரி சீரியலில் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா, நம்ம காவேரியும் வந்து விஜய் வந்து தீவிரமாக பேசிக்கிறாங்க. என்னென்னா, இந்த மாதிரி வந்துட்டு எங்கள் வீட்டிலலாம் விற்க போகிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஐடியா கொடுத்துட்டாரு. அது என்ன ஐடியானா, நீயே பேசாமல் வந்து இதை வாங்கிடு விஜய் அப்படின்றாரு. ஆமாம் தாத்தா, கரெக்ட் இல்லை, இது எனக்கு ஏன் தோணாமல் போச்சு. ஆமாம் நீயே வாங்கிடு, ஏன்னா வந்துட்டு ஹில் ஸ்டேஷனில் வந்துட்டு வீடு வாங்குறதுலாம் ரொம்ப பெரிய ஆசையாக இருக்கும், நான் நிறைய பேர்த்துக்கு அது கிடைக்காது, உனக்கு கிடைச்சிருக்கு, நீ அதை வாங்கிடு அப்படின்னு சொல்லி வாங்கி காவேரி கொடுத்துட்டு இன்னும் நான் வந்துட்டு காவேரி சந்தோஷப்படுவா அப்படின்னு. இதெல்லாம் செட் ஆகுமா, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கேட்குறாங்க. அதெல்லாம் செட் ஆகும், நீ அதை பற்றிலாம் யோசிக்காத, அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்கிறாரு. அப்புறமா வந்து விஜய் என்ன சொல்கிறாருன்னா, விஜய் குடிச்சிட்டாரு, போதையிலே இருக்கார். போதையில் என்ன பேசிகிட்டு இருக்காருன்னா, இந்த மாதிரி கொஞ்சிட்டு இருக்காரு, பேபி கீபின்லாம் கொஞ்சிட்டு இருக்காரு. அது வந்து காவேரிக்கு பிடிக்கல. சும்மா இருங்க, என்னங்க நீங்கள் பேபி கீபின்லாம் கொஞ்சிட்டு இருக்கே அப்படின்னு. நிஜமாலுமே வந்துட்டு நீங்கள் வந்து வீட்டை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. விஜய் சொல்கிறாரு, ஆமாம் கண்டிப்பாக வாங்க போகிறேன், உனக்காக வந்துட்டு நான் எல்லாமே எது வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எனக்கு என்னமோ வந்துட்டு நர்மதா எப்படின்னு தெரியல, ஆனால் இந்த கங்காவுக்கும் யமுனாவுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு மேலே வந்துட்டு ஒரு ஈர்ப்பே இல்லாமல் தான் இருக்காங்க. அவங்க வெறும் ஒரு ப்ராப்பர்ட்டியாக தான் பார்க்குறாங்க. நீ மட்டும்தான் வந்துட்டு அங்கே இருக்கிற ஒரு உணர்வுகளாக பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாரு காவேரி கிட்ட. காவேரி அதை அமைதியாக எதுவும் பேசாமல் அமைதியாக விட்டுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் சொல்கிறாரு, உனக்காக நான் எது வேணாலும் செய்வேன், இப்போ நீங்கள் வீட்டை வந்து வாங்கிட்டீங்கன்னா யார் பேரில் மாற்றுவீங்க? எது என் பேர்லையா? ஆமாம் கண்டிப்பாக உன் பேரில் தான் மாற்றுவேன் காவேரி அப்படின்னு. என் பேரில் மாற்றினீங்கன்னா இதெல்லாம் எப்படிங்க செட் ஆகும், கங்காக்கெல்லாம் எப்படி ஒத்துப்பாங்க? அவங்களுக்கு தேவை காசு, அதை நம்ம கொடுக்க போகிறோம், யார் வாங்கினா என்ன வாங்காட்டி என்ன காவேரி, இதெல்லாம் எப்படிங்க ஒத்து வரும், எனக்கு புரியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, இல்லை நான் வந்து அத்தைக்கிட்ட பொறுமையாக பேசி இதுக்கு ஒரு முடிவு நான் கொண்டு வரேன், நீ அதை பற்றிலாம் கவலைப்படாமல் அமைதியாக படுத்து தூங்கு, அதை பற்றிலாம் யோசிக்காத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை சமாதானப்படுத்துகிறார் விஜய். அப்புறம் என்ன கிண்டல், அப்புறம் வந்து ஒரு மாதிரி கிண்டல் பண்ணுறாரு. என்னென்னா, முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பையன் மாதிரியே நடந்துப்ப, நடக்கிறது பேசுகிறது எல்லாமே இப்போலாம் பொண்ணு மாதிரி நடந்துக்கிறேன். இப்போ என்ன பொண்ணு மாதிரி நடந்துக்கிறேன், முன்னே எப்படி நடந்துக்கிட்டேன் இப்போ எப்படி நடந்துக்கிட்டேன், ஏன் சும்மா வந்து எனக்கு கிண்டல் பண்ணிட்டே இருக்கீங்க? இல்லை நான் சும்மா சொன்னேன், நீ வந்து ரொம்பலாம் யோசிக்காத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை சமாதானப்படுத்தி தூங்க வச்சிடுறாரு. அடுத்து காலையில் என்ன நடக்குதுன்னா, நம்ம சித்தி வந்து நல்லவங்களாக மாறிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அவங்க உடனே வந்துட்டு நம்ம விஜய்க்கு வந்து காஃபி கொடுக்குறாங்க. காஃபி கொடுத்த வாட்டி நம்ம பாட்டி உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. நான் வந்து கிளம்புற நேரம் வந்துருச்சுன்னு சொல்லி நம்ம சித்தி சொல்கிறாங்க. இல்லை இல்லை விஜய் வந்து, ஏன் சித்தி நான் வந்து உடனே நீங்கள் கிளம்பணுமா, அதெல்லாம் கிளம்ப தேவையில்ல, நீங்கள் இங்கே தான் இருக்கணும், நீங்கள் இங்கே இருக்கிறது தான் எனக்கு வந்து சந்தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே விஜய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறமா வந்து நம்ம காவேரி உள்ளே வராங்க. நம்ம காவேரி உள்ளே வந்தோடனே நம்ம பாட்டிக்கு வந்து கோவமே குறையாமல் அப்படியே தான் இருக்குது. அந்த குழந்த இருக்கிறதுனாலையும் விஜய் வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுனாலையும் அவங்க வந்து காவேரி மேலே வந்து கொஞ்சம் அது கன்சர்ன் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லலாம். நம்ம காவேரி வந்து சும்மா இல்லாமல் நம்ம பாட்டிக்கு நேராக வந்து எதிர்த்து எதிர்த்து தான் பேசுகிறாங்க. எப்போவுமே பாட்டிக்கு ஆப்போசிட்டாகவே தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு விதண்டாவாத மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்கல்ல, ஒரு மியூச்சுவலாக அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஓகே thanks for வாட்சிங். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.